மாரி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூர்யா பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க குழந்தைக்கு. மறுபடியும் குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் வரலாம், நீங்கள் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க, இந்தாங்க இதில் இருக்க நம்பர்னு சொல்லி சாஸ்திரி கிட்ட அவங்களோட அட்ரஸை கொடுக்குறாங்க சூர்யா. தம்பி ஒரு நன்றியோட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல தம்பி. சரிங்க ஐயா, குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கோங்கிறாங்க. சரிங்கிறாங்க சாஸ்திரி. குட்டி இந்த பாரு அப்படின்னு விளையாட்டு சாமானத்தையெல்லாம் எடுத்து காட்டுறாங்க. கொஞ்ச நேரம் சூர்யா அங்கேயே மனசு விட்டு விளையாடிட்டு, சரி உங்களுக்கு எதுனாலும் அப்பா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. தாரா குழந்தைய கொல்ல அனுப்புனா அந்த ரவுடிங்கில் ஒருத்தர் இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. பேஷண்ட்டுக்கு நினைவு வந்ததை என்ன கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு டாக்டர்மா அந்த பக்கம் போறாங்க. தாராவும் சங்கரபாண்டியும் அந்த நபரை பார்க்கறதுக்கு வராங்க. ரிசப்ஷன்ல வந்து சங்கரபாண்டியும் தாராவும் வந்து விசாரிக்கிறாங்க. ஐசியூல இருக்காங்க, அந்த பக்கம் போய் பாருங்கன்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் போறாங்க. சே இந்த நேரம் பார்த்து லிஃப்ட்டும் கூட பழி வாங்குதே, சரி வா படியில போலான்னு தாராவும் சங்கரபாண்டியும் படியில போறாங்க. அவங்களுக்கு முன்னாடி தேவி அப்படியே உருமாறி பாம்பா வந்துட்டு இருக்காங்க. தாராவும் சங்கரபாண்டியும் வந்ததும், டே ரங்கா எந்திரிடா, உனக்கு என்னடா ஆச்சு சொல்லுடா, எந்திரிடா எந்திரிடாங்கிறாங்க. மேடம் இப்பதான் டாக்டர் வந்து இன்ஜெக்ஷன் போட்டுட்டு போயிருக்காங்க, மயக்கம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க வந்து பேசலாம், அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் வெளியில வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க நர்ஸ். இருமா ரெண்டே நிமிஷம் நான் அவங்ககிட்ட பேசிட்டு யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் போயிடுறேன்னு சொல்லி வற்புறுத்தி ரங்கா எந்திரிடா எந்திரிடாங்கிறாங்க தாரா. ஒரு வழியா அந்த ரங்கன் கண் முழிச்சிட்டாரு. இதோ கண் முழிச்சிட்டானே, அவங்ககிட்ட ரெண்டே நிமிஷம் யாருன்னு அடையாளம் கேட்டுட்டு மட்டும் நாங்க போயிடுறோம்னு சொல்லி வற்புறுத்தி கேட்டுட்டு இருக்காங்க. சரி சீக்கிரமா கேட்டுட்டு போயிருங்க, நான் போய் டாக்டர் கூட்டிட்டு வரேன்னு நர்ஸ் அங்கிருந்து போயிடுறாங்க. டேய் அந்த குழந்தைய வச்சிருக்கிறது யாரு சொல்லுடா சொல்லுடாங்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னு தட்டு தடுமாறி கேட்கறாங்க. அந்த தண்ணியை கொடுத்து சொல்லுடா சொல்லுடாங்கிறாங்க. அப்படியே அது வந்து அப்படின்னு தட்டு தடுமாறுறாங்க, கொளறாங்க. இதே என்ன ஸ்ருதி கலங்குதேங்கிறாங்க சங்கரபாண்டி. இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா பாம்பு வந்துருச்சு. பாம்பை பாத்துறாங்க அந்த ரங்கன். அச்சோ பாம்பு பாம்புன்னு கத்துறாங்க. ஆனா யாருனாலையும் காப்பாற்ற முடியல.
அச்சோ
பாம்பு பாம்புங்கிறாங்க. அந்த ரங்கனோட காலை பட்டு பட்டு பட்டுன்னு போட்டு தள்ளிடுது. ஐயோ வந்தது பார்த்தது போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருக்குதேங்கிறாங்க சங்கரபாண்டி. அச்சோ தலை தொங்கிருச்சு சிஸ்டர், இனி ஒன்றும் பண்ண முடியாதேங்கிறாங்க. அப்படியே சொல்றாங்க. டேய் சொல்லுடா, யாருக்கிட்ட அந்த குழந்தை இருக்கு சொல்லு சொல்லுங்கிறாங்க. சா சாங்கிறாங்க. சாவித்ரியா சாமுண்டீஸ்வரியா இப்படி எல்லாம் கேட்டு பாக்குறாங்க. ஆனா சொல்லாமலேயே வாயில நுர தள்ளி அப்படியே செத்து போயிட்டாங்க. அச்சோ செத்து போயிட்டானேங்கிறாங்க. அட சொல்லாமலேயே செத்து போயிட்டியாடாங்கிறாங்க சங்கரபாண்டி. இன்னொரு அப்படியும் கூட வந்தவங்க கிட்ட கேட்கறாங்க. டேய் அவன் சொல்ல வந்தது சாமிநாதானாங்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் அந்த பாம்பு போட்டு தள்ளுது. அச்சோ எனக்கு தெரியாது மேடம், என்னோட உயிர் தப்பிச்சா போதும்னு அந்த ரபடி ஓடிட்டாரு. சிஸ்டர் வந்து வேஸ்டா போச்சே, என்ன பண்றது, அந்த குழந்தை உங்க உயிரை வாங்காத விடாது போல இருக்கு, மந்திரவாதி சொன்னது சரியா தான் இருக்கும் போல இருக்குதுங்கிறாங்க சங்கரபாண்டி. சிஸ்டர் அந்த குழந்தைய ஒண்ணுமே பண்ண முடியாது போல இருக்குது, அந்த குழந்தை உங்க கையை தொட்டதும் பத்திக்கிட்டு எரியுது. அந்த ஆளை வந்தா கமலஹாசனும் போய் சேர்ந்துட்டா, இப்ப இவனுங்களும் போய் சேர்ந்துட்டானுங்க.
அது
உண்மையிலுமே தெய்வ குழந்தையா தான் இருக்கு, கண்டிப்பா பழி வாங்காத விடாது போல இருக்குதே, மாறி சொன்ன மாதிரியே நடக்குது சிஸ்டர். அந்த குழந்தை எங்க இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சுல்ல, சீனிவாசா தெருவில் தானே இருக்கு, அங்க போய் பார்க்கலாங்கிறாங்க தாரா. சிஸ்டர் அந்த குழந்தைய கண்டுபிடிச்சாலும் எப்படி கொல்ல போறீங்கன்னு கேட்குறாங்க. நான் எனக்கு கொஞ்சம் யோசிக்க விடுங்கிறாங்க. ஆமாம் ஐநூறு எபிசோடாக யோசிக்கிறீங்க, இன்னும் ஐநூறு எபிசோடு யோசிச்சுட்டே இருங்கங்கிறாங்க சங்கரபாண்டி. சூர்யா ரெண்டு செயின் வாங்கிட்டு வந்து மாறிக்கிட்ட காட்டுறாங்க. இது குழந்தைகளுக்கு போடுறதுக்காக வாங்கிட்டு வந்தேன், நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுன்னு எடுத்து காட்டுறாங்க. அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், நான் சாஸ்திரியும் அந்த குழந்தையும் பார்த்தேங்கிறாங்க. சாஸ்திரியா யாருன்னு தெரியலைங்கிறாங்க மாறி. அட கோயிலில் கூட நீ குழந்தைக்கு பால் கொடுத்தியல்ல, அந்த குழந்தைய நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க. ஆமாம் ஆபத்துலேருந்து அந்த குழந்தைய காப்பாத்தினேன்னு சொல்கிறாங்க சூர்யா.
எது
குழந்தைய காப்பாத்துனீங்களா, குழந்தைக்கு என்ன ஆபத்துன்னு கேட்குறாங்க. சொல்கிற மாதிரி குழந்தைய தூக்கறதுக்காக ஒரு ரவுடி போயிட்டு இருந்தான்.
அந்த
தாத்தா குழந்தைய காப்பாத்துறதுக்காக தூக்கிட்டு ஓடி வந்தாங்க, என் காரில் மோதிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த ரவுடியை துவம்சம் பண்ணிட்டேன்.
அதுக்கப்புறமா சாஸ்திரியும் குழந்தையும் அவங்க வீட்டில் கொண்டு போய் பத்திரமா சேர்த்திட்டு வந்தேங்கிறாங்க. ஹஸ்பண்ட் சார், இனிமேல் அந்த குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் வராதல்லன்னு மாறி கேட்குறாங்க. வராதுன்னு தான் நினைக்கிறேன். சாஸ்திரி ஆள் மாதிரி வந்துட்டாங்கன்னு தான் சொன்னாங்க. அவர் பொண்ணு இறந்துட்டாங்கல்ல, தனியாக குழந்தைய வச்சுக்கிட்டு தான் சாஸ்திரி வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த குழந்தைய பார்த்ததும் எனக்கு நம்ம குழந்தை ஞாபகம் வந்துருச்சு மாதிரி. எனக்கு குழந்தைய விட்டு வர்றதுக்கு மனசே இல்லை. அங்கே குழந்தைக்கு எந்த ஒரு விளையாட்டு பொருளும் இல்லை. குழந்தைக்கு விளையாட்டு பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தான் வரேன்னு சொல்கிறாங்க சூர்யா. சித்தர் சாமி குழந்தை நம்மளை தேடி வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எப்போ வரும்னு தான் தெரியலைங்கிறாங்க. ஆமாங்க, ஒவ்வொரு நாளும் நான் அதை எதிர்பார்த்து தான் காத்துட்டு இருக்கேங்கிறாங்க மாரி. ஹஸ்பண்ட் சார், சித்தர் வாக்கு கண்டிப்பாக பலிக்கும். தேவி அம்மா கண்டிப்பாக நம்மளை தேடி வருவாங்கன்னு சொல்கிறாங்க மாரி. நம்பிக்கையோடு இருப்போன்னு இருக்காங்க. இந்த பக்கமாக ஜெகதீஷும் பார்வதியும் பேசிக்கிறாங்க. நம்ம பேத்தி தேவி ஒரு நாள் கண்டிப்பாக வருவான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமான்னு அந்த நம்பிக்கையில் தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க பார்வதி. அரவிந்த் பெரிய போட்டோவாக எடுத்துட்டு வர்றாங்க. இதை ஜெகதீசன் பார்த்துட்டு என்னது அரவிந்த் இவ்வளோ பெரிய போட்டோ எடுத்துட்டு வரான், யார் போட்டோன்னு பார்க்குறாங்க.
என்னடா
அரவிந்த் இவ்வளோ பெரிய போட்டோ எடுத்துட்டு வந்திருக்கே, இது யார் போட்டோங்கிறாங்க. இருங்க திறந்து காட்டுற, நாளைக்கு குழந்தைக்கு பேர் வைக்கிறோமில்ல, அது இவங்க முன்னாடி வைக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் தாரா போட்டோவை பெரிய போட்டோவாக எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதை பார்த்ததும் அட இது தாரா அப்படிங்கிறாங்க. தாரா கம்பீரமா நிற்கிறாங்க.
டேய்
தாரா போட்டோ இவ்வளோ பெரிய போட்டோ எதுக்குடான்னு ஜெகதீஷ் கேட்குறாங்க. நானும் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், தேவி அம்மா போட்டோ மட்டும்தான் இருக்கு, எங்க அம்மா போட்டோ இது வரைக்கும் இல்லை. எங்க அம்மாவோட போட்டோவை தேவி அம்மா போட்டோவுக்கு பக்கத்துல வச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேங்கிறாங்க. அட என்னடா மரமண்ட கணக்குல இருக்க நீ, இறந்து போனவங்க போட்டோ மட்டும்தான் இந்த மாதிரி பெருசா வைப்பாங்க, தாரா இன்னும் சாகலையில. இல்ல மாறி கனவு கண்ட மாதிரி தாரா நெருப்புல பொசுங்கிக்கு சாக போறாளா என்னங்கிறாங்க. அப்ப அவசகுணமா பேசாதீங்கன்னு சொல்றாங்க அரவிந்த். டேய் நான் ஒன்னும் அவசகுணமா பேசலடா, தேவி உயிரோடு இருக்கும் போதெல்லாம் நாங்க இந்த போட்டோவை இங்க மாட்டவே இல்லை, இறந்து போனதுக்கு அப்புறம் தான் இந்த போட்டோவை இங்க மாட்டணும், அதுக்காக தான் சொல்றேன் உயிரோடு இருக்கிறவங்க போட்டோவை இவ்வளவு பெருசு மாட்டாதேன்னு சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நாளைக்கு என் குழந்தைக்கு பேர் வைக்கும் போது அம்மா போட்டோ பெருசா இருக்கணும், அதை என் குழந்தைங்க பார்க்கணுங்கிறாங்க. அதான்ப்பா என்னோட ஆசைங்கிறாங்க. டேய் அதான் உன் அம்மா பக்கத்துலேயே இருக்க போறாள், அப்புறம் எதுக்குடா இவ்வளோ பெரிய போட்டோங்கிறாங்க. சூர்யா சொல்றாங்க. அப்பா அவன் தான் ஆசைப்படுறான்ல, அந்த இடத்துல வச்சுட்டு போறான், நீங்க கோவப்படாதீங்கன்னு சொல்றாங்க சூர்யா. Thank you ப்ரோங்கிறாங்க அரவிந்த். சங்கரபாண்டியும் தாராவும் உள்ள வர்றாங்க. என்னது எல்லாம் கூடி நிக்கிறாங்க, ஒருவேளை உங்க விஷயம் தெரிஞ்சு போச்சா சிஸ்டருங்கிறாங்க. ஏய் வாய் முடிக்கிட்டு சும்மா வா அப்படின்னு உள்ள போறாங்க. அடடடடா அல்லுதே அழகு அழகோ அல்லுதே போட்டோவில் சிஸ்டர் நீங்க ரொம்ப சூப்பரா இருக்கீங்கன்னு சொல்றாங்க சங்கரபாண்டி. அரவிந்த் எதுக்கு இவ்வளோ பெரிய போட்டோன்னு கேட்குறாங்க தாரா. அம்மா நாளைக்கு குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அதனால தேவி அம்மா போட்டோவுக்கு பக்கத்துல உங்க போட்டோவும் இருக்கணுமா, அதனால தான் ஆசைப்பட்டு எடுத்துட்டு வந்தேங்கிறாங்க. அட முட்டா பையில போற போக்க பார்த்தா மாப்பிள்ளை மாலையும் போட்டுருவான் போல இருக்குதுங்கிறாங்க சங்கரபாண்டி. சரி அந்த போட்டோ விஷயமெல்லாம் இருக்கட்டும், நாளைக்கு பேர் வைக்கிறதுக்கு ஐயரெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டியான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் அப்பா அப்பவே ஏற்பாடு பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க அரவிந்த். சரி சரி ஆக வேண்டியதெல்லாம் பாருன்னு சொல்லிட்டு சங்கரபாண்டியும் தாராவும் அங்கிருந்து போறாங்க. அப்பா தேவி அம்மா போட்டோவுக்கு பக்கத்துல இந்த போட்டோவை வச்சா எப்படி இருக்கும், நல்லா இருக்குமில்லன்னு கேட்குறாங்க அரவிந்த். டேய் உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா, இறந்து போனவங்க போட்டோவுக்கு பக்கத்துல உயிரோடு இருக்கிறவங்க போட்டோவை வைக்காதடாங்கிறாங்க. அப்ப டிவிக்கு பக்கத்துல வைக்கட்டுமான்னு கேட்குறாங்க அரவிந்த். டேய் எங்கேயோ என்னமோ பண்ணி தொலைன்னு ஜெகதீஷ் போயிடுறாங்க. போப்பா நீங்க எல்லாரும் பொறாமையில பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவிக்கு பக்கத்துலயே கொண்டு போய் தாரா போட்டோவையும் வைக்கிறாங்க அரவிந்த். சாஸ்திரி ஐயா குழந்தைய தொட்டில போட்டிருக்காங்க. அப்ப கரெக்டா போன் அடிக்குது, போய் போன் எடுக்கிறாங்க. அங்க ஐயர் தான் கூப்பிடுறாங்க.
சாஸ்திரி நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. நான் உங்க புண்ணியத்துல நல்லா இருக்கேங்கிறாங்க. உங்ககிட்ட இருந்து எனக்கு ஒரு உதவி தேவைப்படுதுன்னு ஐயர் கேட்குறாங்க. அட என்னது பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு நானே உங்களை கூப்பிடலான்னு நினைச்சேன், என்ன உதவி சொல்லுங்க, நான் செய்ய தயாரா இருக்கேன்னு சொல்றாங்க சாஸ்திரி. எனக்கு தெரிஞ்சவங்க ஆத்துல ரெண்டு குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறதா இருக்காங்க. நான் வேற ஊர்ல இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட நான் இதை விஷயத்த சொன்னேன். நாளைக்கு முகூர்த்த நாளுங்கிறதுனால எல்லாருமே பிஸியா இருக்காங்க. கூப்பிட்டவங்க நம்மளுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க, வேற எந்த வேலையா இருந்தாலும் நம்மளை தான் கூப்பிட்டு செய்வாங்க. நாம தான் அந்த வீட்டில் எந்த விசுவாசம்னாலும் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க ரொம்ப பெரிய ஃபேமிலி, அவங்க கூப்பிட்டு நம்ம போகாம இருந்தா ரொம்ப பெரிய தப்பா போயிடும். நீங்க என்ன பண்றீங்க, நாளைக்கு ஒன்பதரை டு பத்தரைக்கு நல்ல நேரம், முகூர்த்த நேரம், அந்த நேரத்துல நீங்க போய் அந்த ஃபங்க்ஷனை முடிச்சு கொடுத்துட்றீங்களான்னு கேக்குறாங்க. நான் கொடுக்குற அட்ரஸ்ல நீங்க அவங்க ஆத்துக்கு போங்க, ராகவையர் அனுப்பிச்சாருன்னு சொல்லுங்க, மத்ததெல்லாம் அவங்க பாத்துக்குவாங்கங்கிறாங்க. சாஸ்திரம் சரி சரிங்கிறாங்க.
நான்
குழந்தைய வேற வச்சிட்டு இருக்கேனே, தனி ஆள் கிடையாதுங்கிறாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க குழந்தையும் தூக்கிட்டு போங்க, அங்க யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, ரொம்ப நல்லவங்க. நீங்க தானே எனக்கு எல்லாமே கோயில்ல வேலை வாங்கி கொடுத்து வீடும் தங்கறதுக்கு கொடுத்துருக்கீங்க, நீங்க சொல்லி நான் போகாம இருப்பேனாங்கிறாங்க சாஸ்திரி.
நான்
அந்த வீட்டோட அட்ரஸை சொல்றேன், நீங்க மனப்பாடம் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு ஐயர் அட்ரஸ் சொல்றாங்க. சாஸ்திரி சந்தோஷமா தொட்டில கிடக்கிற குழந்தைகிட்ட வந்து பேசுறாங்க. தேவிமா, நாளைக்கு நம்ம ரெண்டு குழந்தைகளுக்கு பேர் வைக்க போறோம், அவங்க பெரிய ஃபங்க்ஷனாக கொண்டாடுறாங்க, ஆனா நான் கோயில்ல சிம்பிளா உங்களுக்கு தேவின்னு பேர் வச்சுட்டேன், என்னால முடிஞ்சதோ அவ்வளவுதாமான்னு சாஸ்திரி சொல்றாங்க. நாளைக்கு காலையில தேவி அவங்க வீட்டுக்கு அடியெடுத்து வைக்க போறாங்கன்னு தெரியாம பேசிட்டு இருக்காங்க ஐயா. என்ன நடக்கு?